சர்க்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமி திருவடிகளே சரணம் சரணம். அறிந்தும் அறியாமலும் திறந்து தெரியாமலும் அடியேன் எப்படி செய்தால் மன்னித்தள்ள வேண்டும். சுவாமியை பற்றி காலையில் எந்திரிச்சு ஒரு வீடியோ போடணும் அப்போ நினச்சி நான் போடலை. எந்திரிச்சு உட்காந்துருந்தேன். இதை பற்றி ஸ்பீச் கொடுக்கணும்னு ஒரு தோணுச்சு, பகவான் தோண வச்சாங்க, பேசுகிறேன். அதாவது ஒரு மனிதன் பூமியில் ஏன் பிறக்கிறாங்க? பூமியில் அவங்க பிறக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. மனிதன் பூமியில் பிறந்து திரும்ப அவன் ஏன் இறக்கணும்? காரணம் வேணும்ல. பூமி அதாவது நம்ம ஜீவாத்மா, அவங்க பரமாத்மா. இந்த ஜீவாத்மாவோட அந்த பரமாத்மாவை கலக்கணும். இதுதான் கான்செப்ட். அப்போ ஜீவாத்மா பரமாத்மாவோட கலக்கிறதுக்கு ஒவ்வொரு காலகட்டங்களையும் மனிதன் என்னென்ன பண்ணிட்டு இருந்தான், ஒவ்வொரு மார்க்கத்தின் வழியாகத்தான் அவன் பயணம் பண்ணான். இந்துக்களாக இருந்தால் அவனுடைய வழிமுறைப்படி பயணம் பண்ணான். மாற்று மதத்தினர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய மாற்று வழியில் பயணம், அவங்களுடைய வழியில் பயணம் பண்ணி தான் அவங்க வந்து பரமாத்மா அடைஞ்சாங்க. அப்போ இது காலங்காலமாக எப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை பற்றி பேசணும். அப்போ சத்குரு யாருன்னு உங்களுக்கு தெரியும். சுவாமி சொல்லியிருக்காங்க, இவனை போல ஒருத்தன் இன்னும் இங்கே வ பூமிக்கு வரலடா சாமி அப்படின்னு இருக்காங்க. அப்போ இவனை போல ஒருத்தன் பூமிக்கு வரலடா சாமினா என்ன வார்த்தை அது? அதை கவனிக்கணும். என்ன வார்த்தை? சாதாரண வார்த்தை அது. அதாவது இந்த பூமி எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றுச்சு, மனிதன் எப்போ தோன்றுனா அதுக்கு ரெக்கார்டு இருக்கா, சாட்சி இருக்கான்னா ஐயாயிரம் வருஷங்கிறான், பத்தாயிரம் வருஷங்கிறான், ஒரு லட்சம் வருஷங்கிறான். டைனோசர் வாழ்ந்ததெல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வச்சு ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடிங்கிறான். அது அறிவியல் சொல்லுது. நமக்கே இன்னமும் வந்து மூவா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகர் வாழ்ந்தார், பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் ஐயாயிரம் வருஷம் வரைக்கும் கூட இப்போ இவரெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் வாழ்ந்திருக்காரு அகத்தியர் மாமுனிவர் அப்படிலாம் சொல்கிறான். அப்போ எதுக்குமே வந்து நமக்கு வந்து கதை கதையாக தான் நமக்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து காது வழியாக வந்துச்சே தவிர எட்டு சுவடிகளை சில சாட்சிகளுக்கு உண்டானதெல்லாம் இருந்தது. அதையும் வந்து நிறைய இப்போ இங்கே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ நமக்கு இந்த வருஷங்கள் வரையறை நம்மள்கிட்ட இல்லை. அப்படி இந்த பூமி வந்து சுழண்டுட்டு இருக்குது. அப்போ இந்த பூமிங்கிறது என்னன்னு கேட்டால் மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு இடம். இந்த இடத்துக்கு ஒரு மனுஷன் வர்றாங்கன்னா அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட கலக்கத்துக்கு ஒரு பாதை பயணிக்கணும். இப்படி எப்படி எப்படி பயணிச்சிருக்காங்க? இப்போ ஒருத்தர் முருகனுடைய பக்தராக இருப்பாங்க, ஒருத்தர் சிவனுடைய பக்தராக இருப்பாங்க, எந்த தெய்வமும் ஒரு தெய்வத்தோட பக்தராக இருப்பாங்க. அவங்க அவங்கள சிந்திச்சு அவங்களையே சுவாசிச்சு அவங்கள நினைச்சு தவம் இருந்து அப்படியே பயணம் பண்ணுவாங்க. அப்படி இப்போ முன்னோர்கள்லாம் வந்து காட்டில் போய் தவம் இருப்பாங்க முன்னாடி. அது ஒரு ஆயிரம் ஆண்டுகள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் அப்படி நம்ம சொல்லப்பட்டிருக்கு இதிகாசத்தில். காட்டுக்குள்ளே போய் தவம் இருந்தாங்கன்னா தாடி மீசை எல்லாம் வளர்ந்து கிளந்து அப்படியே உட்காந்து அந்த நிலையில் அந்த நிலையிலையும் கூட கொஞ்சம் கூட அசையாமல் இறைவன் நோக்கி எடுத்து வச்ச அந்த பயணம் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இறைவன் வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்னு இருக்கும். இந்த கஷ்டம்லாம் இப்போ கிடையாது. ஏன்னா அன்னைக்கு வந்து இருந்த காலங்கள் வேற, அன்னைக்கு வந்து இருந்த சூழ்நிலைகளும் வேற. இன்னைக்கு அந்த சூழ்நிலையும் அந்த காலங்களும் இப்போ கிடையாது. இன்னைக்கு யாரும் காட்டுக்குள்ள போய் தவம் பண்ணி இருக்க முடியாது. அப்படி தவம் பண்ணாலும் யாரும் தவம் பண்ண விட மாட்டாங்க. அப்போ அன்னைக்கு வந்து பக்தர்கள்லாம் எந்த ஏக இறைவனை நினைச்சு எத்தனை பேர் எத்தனை நிலையில பின்பற்றி போயிருப்பாங்க. அப்படி பின்பற்றி போகும் பொழுது அவங்க தவம் பண்ணி போய் சொர்க்கத்தை அடையிறதுக்கு நெருங்கும் பொழுது இவங்க செஞ்ச தடைகளும் இவங்களுக்கு வந்த இடையூறுகளும் இதனால் இறைவனை அடைய முடியாம போனவங்க, சிறு சிறு குற்றம் பண்ணி மாட்டிக்கிட்டவங்க, இந்த மாதிரி மக்கள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஒரு நிலையை எட்டி அந்த நிலையை தாண்ட முடியாம பாதியில விட்டு போனவங்க, இது ஒரு பக்கம். அப்ப இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க கேட்டா திரும்ப திரும்ப பிறப்பாங்க, மறுபடியும் மறுபடியும் இந்த பூமிக்கு பிறந்துக்கிட்டே இருப்பாங்க. திருவாசகத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, பிரதோஷ அன்னைக்கு சிவனுக்கு வழிபாடு பண்ணும்போது படிப்பாங்க, புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்வரமாகி பாம்பாகி கணங்களாய் பேயாய் அப்படியே லைனாக போட்டுக்கோ, எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்து விட்டேன் எம்பெருமானே அப்படின்னு. ஏன் இது எழுதினாரு? திரும்ப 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 மனித பிறவியே கிடைச்சிடாது, அது ஒரு விஷயம் இருக்குது. இவன் செய்கிற பாவத்துக்கும் இவன் செய்கிற புண்ணியத்துக்கும் ஏற்ற பிறவியை மாற்றி கொடுப்பாங்க, அவ்வளோதான். இது வந்து யாரும் கொடுக்கறதில்ல, சட்டம், நேச்சுரல். அவன் அவன் என்ன செஞ்சுட்டு போனானோ அதுக்கேற்ற பிறவி இங்கே டியூன் ஆகியிருக்கும், திரும்ப வந்து பிறப்பான், அவ்வளோதான். இது யாரும் கொடுக்கறதில்ல, யாரும் பறிக்கிறது இல்லை, இது இயற்கை. அதாவது ஆணுடைய உடலில் வந்து உயிரணுக்களையும் பெண் உடலுக்குள்ள உயிரணுக்களை தாங்கி உயிரை பிறப்பிக்கூடிய கர்ப்பப்பையும் எப்படி ஒரு பிறக்கிற பச்சிளம் குழந்தைக்கு உள்ள அப்பவே இருக்குதோ, அப்போ என்ன இருக்குன்னா அந்த பச்சிளம் குழந்தைக்கு நூறு தலைமுறைக்கு பின்னாடி பிறக்க போகிற குழந்தைக்கும் அங்கே அந்த அணு இருக்கும். அந்த பிள்ளை குழந்தை பெருசாக வந்து அது ஒரு ஏஜுக்கு வந்ததுக்கப்புறம் அது ஒரு குழந்தை பிறக்கும், அதுக்கு இருக்கும். அது அந்த குழந்தை பெருசாக வந்து அது ஏஜ் பண்ணும்போது அது ஒரு குழந்தை பிறக்கும், அதுக்கு அந்த அணு இருக்கும். இப்படி எப்படி இயற்கையாகவே அந்த அணுக்களை டியூன் பண்ணி இறைவன் உள்ளே வச்சிருக்கானோ அதை போல செய்யப்பட்ட பாவ புண்ணியங்களுக்கும் அவன் என்ன பிறவி எடுக்க போறாங்கிறதும் அது டியூன் ஆகி ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டத்தில் இருக்கும். இதை ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இதை உடச்சி வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த காலத்து தவம் பண்ணான், அந்த காலத்தை காட்டுக்குள்ளே போனான், இருந்தான், அவனுடைய அவனுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் தவம் இருந்தான். அந்த தவத்தை மெச்சு அந்த இறைவன் தோன்றிதான் அவங்களுக்கு காட்சி கொடுத்தாங்க, ஞானம் தோன்றினது. இப்போ இந்த காலத்துல வந்து அந்த சூழல் இல்லை. அப்ப இது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, இது ஆயிரக்கணக்கான வருஷங்களாக பிறக்கிறான் இறக்குறான் பிறக்கிறான் இறக்குறான் வாழ்றான். ஒரு மனித நேயத்தோடு இல்லாம, மனிதனுடைய பண்பு இல்லாம, எதையுமே இல்லாம இருக்கிறான். அதுலேயும் ஒரு சிலர் மனித நேயத்தோட அன்பு பண்போடையும் இருந்து தவம் பண்ணி பாதியில போனவங்க சில தவறுகள் பண்ணனால திரும்ப பிறந்தவங்க, இவங்க எல்லாரையும் ஒன்று சேர கூட்டமாக ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கூட்டத்தை எல்லாத்தையும் திரும்ப திரும்ப பிறக்க வச்சு பிறக்க வச்சுட்டு இருக்கிறோமே, இறைவா எங்களுக்கு ஒரு விமோசனத்தை கொடுங்க பகவானேன்னு மேலே கத்தி கதறி இங்கே தர்ணா போராட்டம் பண்ணுறாங்களா. ஏதாவது ஒரு பிரச்சனைனா பூமியில் ஒரு பத்து லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் போராட்டம் பண்ணுறாங்களா, எங்களுக்கு இதை கொடுங்க எங்களுக்கு அதை கொடுங்க அரசாங்கத்தை நோக்கி. அதை போல் எங்களால் பிறந்து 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 எங்களால் முடியல இறைவா, நாங்கள் மேலே இருக்க வரைக்கும் ஞானம் இருக்குது, பூமிக்கு வந்ததுக்கப்புறம் மறந்து போயிடுது, திரும்ப நாங்கள் ஏலேருந்து வர்றோம் இடையில போயிடுது, எங்களால் முடியல இறைவான்னு எல்லாம் ஒன்று சேர இறைவன்ட்ட கத்தி கதறி அழுது புரண்டு எல்லாரும் கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் கதறு கதர்னு கதர்னதுக்குத்தான் பகவான் சர்க்குரு தோன்றி, கவலைப்படாதீங்க, நீங்க பூமியில தோன்றி இருக்க காலத்திலேயே நான் தோன்றுவேன், அப்ப உங்களுக்கெல்லாம் விமோசனம் அளிப்பேன். இனி நீங்க பெரிய பிறந்து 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 வர வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. நான் தோன்றிய நீங்க தோன்றும் பொழுது, நீங்க பூமியில் தோன்றிருக்கும் பொழுது நான் தோன்றுவேன் அப்படின்னு சொல்லி பூமிக்கு விசிட் அடிச்சு வந்தவர் தான் நம்ம சர்க்குரு. சர்க்குருனா நம்ம எல்லாரும் சர்க்குரு போடுகிற அந்த சர்க்குரு இல்ல, ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசுவாமிகள் சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞான வள்ளல் பூமிக்கு வந்தார். எந்த எல்லா ஆன்மாவுக்கும் ஒரே விசா கொடுத்து அனுப்பணும்னு சொல்லி. எப்படி பார்த்தீங்களா? நீ காட்டுக்கு போக வேண்டாம், தவம் பண்ண வேண்டாம், நீ வந்து இரு குடும்பத்தை விட்டு போய் நான் வந்து ஒரு நிலையை அடையணும், அதை செய்ய வேண்டாம். நீ நீயா இருந்து இருக்கிற இடத்துல இருந்து என்னைய நினைச்சுக்கிட்டு பகவான் சர்க்குரு நினைச்சுக்கிட்டு சாமி தன்னுடைய பாதத்தை காமிச்சு பாருங்க. ஒரு விரல்ல போட்டோ படத்துல பாருங்க, ஒரு விரல் சாமியோட பாதத்தை காட்டும். அந்த போட்டோவை எடுத்து பாருங்க. அந்த போட்டோ ஒரு அபூர்வமான போட்டோ. ஒரு விரல் சாமியோட பாதத்தை காட்டும். எனக்கு நீ சரணாகதி ஆகி, அதுக்கு அதான் அர்த்தம். எனக்கு நீ சரணாகதி ஆகி என்னைய நீ வந்து பூ போடணும், நீ வந்து அதை படைக்கணும், நீ இதை படைக்கணும், இப்படி எனக்கு உணவு படைக்கணும், அப்படி வைக்கணும், அதெல்லாம் சொல்லலை. காலை காமிச்சு என் காலை பிடிச்சுக்கிட்டு உன் கடமையை செய். நீ கடமையை செய்யும் போது உன் சாட்சி என்ற மனசாட்சியே வச்சுக்க. பஞ்ச பூதங்கள் கூட உனக்கு சாட்சி வேண்டாம், உன் மனசாட்சியே சாட்சியா வச்சுக்கிட்டு பயணம் பண்ணு.
நான் இருக்கேன்டா சாமி உன்னை கரையேற்றி விடத்துக்கு அப்படிங்கிறார் சர்க்குரு. அப்படி ஒரு கோடிக்கணக்கான போராட்டம் பண்ணின ஆன்மாக்களுக்காக, இந்த ஆன்மாக்கள் போராட்டம் பண்ணதுக்காக பூமிக்கு வந்து காட்சி கொடுத்தார். இதுதான் உண்மை. ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காட்டி அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இங்கே வந்துட்டு சாமியும் பார்த்துட்டு வார்த்தை ஒன்று சொல்றது, வார்த்தையை மாதிரி நடக்கிறது, வெளியில ஒரு வேஷம் போடுறது, வீட்டுக்குள்ள ஒரு வேஷம் போடுறது, சத்சங்கம் பேசும்போது ஒன்று சொல்றது, ஆனால் உள்ளுக்குள்ள வேற மனுஷனா வாழ்றது. என்னைக்கு உங்க வார்த்தையும் சொல்லும் ஒரே மாதிரி இருக்குதோ அதுக்கே நீ எத்தனை வருஷம் ஆகப்போன்னு தெரியல. சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், காப்பாத்துற வார்த்தையை சொல்லணும். அப்படி சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியலனால், இல்லை காப்பாற்ற வார்த்தையை சொல்ல முடியலனாலும் அங்கேயும் நீங்க தப்பு பண்றீங்க. சமூகத்துல நம்மளை எல்லாரும் மதிக்கணும், நம்மளை கௌரவமா நினைக்கணும், அவங்க கண்ணுக்கு முன்னாடி நாம வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு காட்டிக்கணும். இதுதான் எல்லாரோட எண்ணமும் எல்லாரோடைய ஆசையும். இதுல தோல் உரிச்சு தொங்க விட்டவர் தான் கணக்கன்பட்டி பகவான். அங்க சாமி கிட்ட வந்திருக்கும் பொழுது அங்கேயும் பவ்யமா எல்லாம் நிற்பாங்க. கூப்பிட்டு வச்சு, டேய் வாடா வாடா எறாத அப்படிம்பாரு. எறாங்கிறேன் அப்படிம்பாரு. எது இது கல்லை போட்டு மண்ணை போட்டது அல்லு போடா, எத்தனையோ சொல்லிக்கா நடிக்காத நல்லமா நடிக்கிறீங்கடா அப்படிம்பாரு சாமி. இதெல்லாம் சொல்லியும் கூட ஒன்றும் தெரியல. அப்ப என்னன்னா இந்த சமூகம் நம்மளை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவன்னு சொல்லணும். பட் இதுதான் நம்மளுடைய கவலையே, இதுதான். யாராவது நம்மளை வந்து குறை சொல்லக்கூடாது, நம்மளை கேவலம் பேசிடக்கூடாது அப்போன்ட்டு சொல்லணும். ஆனால் எப்படி தெரியுமா, இப்போ உண்மையான சர்க்குரு பக்தர் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம யாராவது ஒரு அதிகாரியை பார்க்க போகிறோமோ, இல்லை ஒரு முக்கிய முக்கியமான நபர் இருப்பாங்களே, அவங்கள யாராவது பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், அப்படியே கையெல்லாம் கட்டி ரொம்ப பணிவா அடக்க ஒடுக்குமா, வணக்கம் சார், வணக்கம் சார். அங்கே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நல்லவன் சார் ஏதாவது வந்து பேசுவாங்க. அப்படியா சார், எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது சார், நான் அந்த பழக்கமே எனக்கு கிடையாது, நான் ரொம்ப நல்லவன். அங்கே ரொம்ப பணிவு, அடக்க ஒடுக்கம், அன்பு, அப்படி ஒரு கருணையான ஒரு முகம், வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு இது பேசுவாங்க. நீ எந்த மீட்டிங்கில் பார்த்தாலும் எல்லாரும் அப்படி தான் பேசுவாங்க.
அவன் அந்த இடத்த விட்டுட்டு அந்த அதிகாரி சந்திச்சு அதிகாரிட்ட பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேற வேற ஒரு முகத்தில் இருப்பான். வீட்டுக்கு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வேற உருவத்தில் இருப்பான், அப்படியே மாறுவான். என்னது ஆ நான் யார் தெரியுமா, நான் அப்படி, நான் இப்படி, எனக்கு நான் இப்படி தான் இருக்கணும், பெரிய சட்டத்திட்டங்கள்லாம் போடுவான். அங்கிட்டு போய் சாமியை, சர்க்குருவே பகவானே என்னை கரையேத்திருங்க சாமி, எனக்கு இது வேணும் அது வேணும். எதுக்கு இந்த நடிப்பு, எதுக்கு இந்த நாடகம்? உண்மையான சத்குரு பக்தரா இருந்தா ஒரு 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 காரியம் நடக்கணுங்கிறதுக்கான ஒரு அதிகாரி என்னைக்கா சந்திப்பாமா இல்லையா? அந்த அதிகாரிட்ட நம்ம இந்த மாதிரிலாம் பேசியிருக்கோமா, இந்த மாதிரி பண்றோமா? அங்க எப்படி அன்பு கருணை பணிவோட பேசுறோமோ இது வாழ்நாள் முழுக்க குடும்பத்தார்கிட்டையும் அப்படியே பேசணும், நண்பர்கள்ட்டையும் அப்படித்தான் பேசணும், சொந்த பந்தங்கள்ட்டையும் அப்படித்தான் பேசணும். உங்களால் இருக்க முடியுமா? அப்படி எவன் இருக்கிறானோ அவன் தாங்க உண்மையான பக்தன், கரையேறி கரையேறத்துக்கு தகுதியான பக்தன். அப்படி மாத்திக்க எவனாலையும் முடியாதுங்க. பிறவியிலே அது வரணும். சரிங்க, நம்ம பிறவியிலே சாமியை பார்க்கல, நம்ம இடையில சாமியை பார்த்தோம், மாத்திக்கலாம்ல? மாத்திக்குங்க. மாத்திக்கிட்டா கண்டிப்பா சாமி கரையேறத்துக்கு பாதையை காட்டுவாங்க. இந்த பிறவி பிறவி பெருங்கள் நீந்த செய்வாங்க. கண்டிப்பா சாமி கைவிட்டு தூக்கி விடுவாங்க. வேஷம், ரெட்டை வேஷம் போடாதீங்க, நடிக்காதீங்க. சினிமாவில் நடிக்கிறாங்கன்னா அவங்க தொழில், அவங்க நடிக்கிறாங்க. வாழ்க்கையில, சொந்த வாழ்க்கையில நடிக்காதீங்க. எல்லாருடைய மனதும் அன்பா கருணையா பேசுங்க. முடிஞ்சா உதவி செய்யுங்க, முடியலையா உங்க வார்த்தையாவது அன்பா இருக்கட்டும், அதுல உண்மையா இருக்கணும். அப்படியே கருணையா பேசிட்டு பின்னாடியே பேசக்கூடாது. எனக்கு என்னங்கிற மாதிரி ஒதுங்கிடக்கூடாது. எல்லாத்தையும் கடவுள் வாட்ச் பண்ணுவான், எல்லாத்தையும் பகவான் வாட்ச் பண்ணுவார். சாமி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு வைக்கல. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா தனித்தனியா அவங்க செஞ்ச தவறுகள்லாம் சுட்டி காமிச்சிருக்காரு. கணக்கம்பட்டியில கூப்பிட்டு வச்சு அடிச்சிருக்காரு. அங்க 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 போய் சாமி இருக்கும்போது சாமின்னு கதறிக்கிட்டு போய் நிற்பாங்க. அந்த நேரத்தில் சாமி வந்து கூப்பிட்டு வச்சு அவனால் பொறுக்க முடியாத ஒரு நோயாக இருக்கும், வேதனையாக இருக்கும், அழுவான், கதறுவான். சாமி அப்புறம் சொல்லுவாங்க, இவன் என் கொலகார பாவி, கொலகார பாவி அப்படிம்பாங்க.
இப்போ அவன் என்னென்ன பண்ணாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவன் அங்கே உட்காந்துருப்பான் வலியோட. ஆனால் சாமி திட்டுவார், கொலகார பாவி அப்படின்னு. அவன் என்னென்ன என்னென்ன பண்ணி வச்சுட்டு வந்து அந்த அந்த கர்மவனை சுமந்துட்டு வந்து நிற்கிறான்னு சொல்லி. ஆனால் அதையும் கூட மன்னிச்சு அவங்க அனுப்பி வைப்பாங்க, சரி பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமும் திரும்பவும் அதே வேலையை பண்ணிட்டு இருக்கலாமா? அதான் சாமி சுட்டி காமிச்சாருல்ல, நம்ம கற்றுக் கொடுத்தாருல்ல, மாற ட்ரை பண்ணலாம்ல. கண்டிப்பாக மாறுங்க, உண்மையாக நேசிங்க. எல்லாருக்குள்ளேயும் சர்க்குரு இருக்காரு. அன்பு, கருணை, உங்களை வார்த்தையை அன்பாக பேசுங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி அன்பு செலுத்துங்க, அது போதும். முடியலாம் கூட ட்ரை பண்ணுங்க. எல்லார் உலகத்தையும் சர்க்குரு இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இனிமையாவது மாறுங்க. சர்க்குருவே சரணம். பகவான் ஞான உலக திருவடியிலே சரணம். அறிந்து அறியாமலும் பெருந்தெரியாமலும் அரியன் எப்படி சார் மன்னித்தலைவன் சர்க்குருவே சரணம்.